வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசையில். இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேயர்களே, இப்பொழுது நாம் கேட்கவிருப்பது நமது அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம் தாய் பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 8ஆம் பாகம். இன்றைய நிகழ்ச்சியில் நெல் சாகுபடியில் பாய்ச்சலும் காய்ச்சலுக்குமான நீர் மேலாண்மை பற்றியும் அறுவடை பின்சார் இழப்புகள் மற்றும் பதப்படுத்துதல் பற்றியும் நமக்கு விளக்கமளிக்க உள்ளார் மணலி மதராஸ் உர நிறுவனத்தில் பணியாற்றும் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள். வாங்க நிகழ்ச்சியை கேட்கலாம். நேர்களே, முதல்ல பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றின ஒரு சுருக்கமான விளக்கத்தை சார் நமக்கு வழங்க இருக்கிறாங்க. வாங்க கேட்கலாம்.
அன்பார்ந்த தமிழக வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். பாரத நாட்டின் மத்திய அமைச்சரவையின் பொருளாதார விவகாரங்கள் துறை 28/6/2023 அன்று நடந்த கூட்டத்தில் பிரதமரின் பிரணாம் என்ற திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டம் என்பது பூமித்தாயை மீட்டெடுத்தல், மண்வளம் குறைந்து வருவதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், பூமித்தாயை வளப்படுத்துதல் மற்றும் சீர்திருத்துதல் என்பவையின் ஒருங்கிணைப்பாகும். நாம் பூமித்தாயை காப்பது நம் அனைவரின் கூட்டு முயற்சியால் மட்டுமே சாத்தியமாகும். ஒவ்வொரு கிராமங்களும் அதன் அடிப்படை நிலையிலிருந்து செய்தால் மட்டுமே இவை சாத்தியமாகும். இந்த திட்டத்தின் முழுமையான இலக்கு என்பது வேளாண்மையில் ரசாயன உர உபயோகம் மற்றும் பூச்சிக்கொல்லி உபயோகம் என்ற பிரச்சனையிலிருந்து எவ்வாறு நாம் பூமித்தாயை மீட்டெடுப்பது, எவ்வாறு விடுபடுவது என்பதே ஆகும். அதிக உணவு உற்பத்திக்காக அதிகப்படியான ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் உபயோகப்படுத்தியதன் விளைவாக நமது பூமி தாய் தன் வனப்பை இழந்து வளமையை இழந்து உள்ளாள். இதனால் மண்ணின் உற்பத்தி திறனும் குறைந்துள்ளது. மண் பரிசோதனை செய்து மண் பரிசோதனை முடிவுகளின்படி சமச்சீர் உர உபயோகத்தை கடைபிடிப்பது, நுண்ணுயிர் உரங்களை கடைபிடிப்பது மற்றும் இயற்கை உரங்களை வேளாண்மையில் பயன்படுத்துவதால் நமது மண்ணின் ஊட்டச்சத்தை பராமரிக்கலாம். இந்த தேவை இப்போது ஏன் ஏற்பட்டுள்ளது? இத்தோடு நில்லாமல் இவற்றுடன் இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை முறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். இயற்கை வளங்களை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் புதிய தொழில்நுட்பங்களான ஒருங்கிணைந்த வேளாண் முறைகளையும் நுண்ணிய நீர்ப்பாசன உத்திகளையும் மூடாக்கு போடுதல், குறைந்த உழவியல் வேளாண்மை, பயிர் சுழற்சி போன்ற முறைகளை வேளாண்மையில் பயன்படுத்த வேண்டும். நிலையான நீண்ட நாட்களுக்கு நிற்பதான வேளாண் உத்திகளை கடைபிடிக்க நாம் நம்மை தயார்படுத்திக் கொண்டு மாற்றத்திற்கான முடிவில் நாம் செயல்பட வேண்டும். மாற்றம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பது அத்தியாவசியமான கலையாகும். நமது வளத்தை பெருக்கவும் சுற்றுப்புற சூழலில் ஏற்படும் மாசுவை கட்டுப்படுத்தவும் நீண்ட நாள் உணவு உற்பத்திக்கு உறுதியளிக்கவும் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது. வளமான நீடித்த நிலையான வேளாண்மை தொடர்ந்து நல்ல எதிர்காலத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் நீட்டித்து ஆதரிப்போம். மாற்றத்தின் அங்கமாகவும் விளங்குவோம். அடுத்து நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத யாத்திரை, விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்திரை என்ற நிகழ்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பிரதமரின் பிரணாம் என்ற திட்டங்களின் பலன்களையும் வேளாண்மையில் ட்ரோன்களை உபயோகத்தினை ஊக்குவிப்பதுவே இந்திய அரசின் உரத்துறையின் மிக முக்கிய பங்காக உள்ளது. சமச்சீர் உர உபயோக முறையை கடைபிடித்தல் என்ற நோக்கத்திற்காகவும் நேனோ உரம் உபயோகத்தினை இந்திய அரசின் உரத்துறையானது வேறுபட்ட துறைகளையும் ஒருங்கிணைத்துள்ளது. அதில் உர உற்பத்தி நிறுவனங்கள், பிரதமரின் விவசாய செழுமை நிலையங்கள், வேளாண் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிகாரிகளையும் இத்திட்டத்தில் ஈடுபடுத்தியுள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முத்தாய்ப்பு யாதெனில், ட்ரோன்களை பெருமளவில் உபயோகப்படுத்துவது, செயல்முறை விளக்கம் செய்து காண்பிப்பது, நானோ யூரியா, நானோ டிஏபி, நீரில் கரையும் திரவ பூச்சிக்கொல்லி மருந்துகள், நீரில் கரையும் பூஞ்சான கொல்லி மருந்துகள் போன்றவற்றை வேறுபட்ட பயிர்களிலும் மரப்பயிர்களிலும் தோட்டக்கலை பயிர்களிலும் தெளித்து விவசாயிகளுக்கு காண்பிப்பது ஆகும். இந்த முன்னெடுப்பு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செயல் விளக்கத்தில் நமது பாரத அரசு இறக்கியுள்ளது. இது 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள மாவட்டங்களில் செயல் விளக்கங்களை செய்து வருகிறது. இந்த செயற்கரிய செயலானது அனைத்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் கவர்ந்துள்ளது. விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வியத்தகு முன்னெடுப்பு முன்னெப்போதும் இல்லாத ஒன்று. PM Pranam என்ற திட்டத்தின் நோக்கங்களை நிலையான நீடித்த விவசாய முறைகளை வேளாண் பெருமக்களிடம் விளங்கச் செய்யவும் பழக்கப்படுத்தவும் கொண்டு சேர்க்கும் கருவியாகவும் உள்ளது. இந்த திட்டத்திற்கு பெருமளவில் வரவேற்பு உள்ளது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ட்ரோன் தெளிப்பான் விதத்தினை கண்டுகளிக்கின்றனர். குறிப்பாக விவசாய பெருமக்கள் மிக்க ஆர்வமுடன் இதில் பங்கு பெறுகின்றனர். நானோ உரங்களை தெளிப்பதற்கும் நானோ யூரியா தெளிப்பதற்கும் மூட்டை நானோ உரங்களை தெளிப்பதற்கும் நானோ யூரியா மூட்டை யூரியாவிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது, எவ்வகையில் அதிக பயனளிக்கக்கூடியதாக உள்ளது என்பதையும் நன்கு உணர முடிகிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக விவாதங்கள், செயல்முறை விளக்கங்கள், கூட்டங்கள் ஆகியவற்றில் விவசாயிகள் ஆர்வமாக பங்கேற்கின்றனர். அதன் அடிப்படையில் அதன் தொடர்ச்சியாகவே அங்கக வேளாண்மையின் அவசியத்தன்மையும் அதன் விழிப்புணர்வையும் அனைத்து விவசாயிகளையும் சென்றடைந்துள்ளது. புதுமையை விரும்பும் ஆர்வமுள்ள இளம் விவசாயிகள் ட்ரோன் தொழில்நுட்பத்தை முன்னெடுத்து உபயோகிக்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். நேரம், பணம் விரயம் இன்றி செலவு அதிகம் பிடிக்காத உகந்த உத்தியாக உள்ள இந்த தொழில்நுட்பங்கள் அவர்களை வேளாண்மையை பயன்படுத்தி மிக்க ஆர்வமுடையவர்களாகவும் நிலைத்த நீடித்த வேளாண்மையில் சிக்கன முறையை கையாண்டு செயல்படுவதாகவும் அறியப்பட்டு லாபகரமான வேளாண்மை தொழில் வளரும் என்பதையும் நம்புகின்றனர். மாண்புமிகு பாரத பிரதமர் வேளாண் மகளிர் ட்ரோன் மையங்களை நிறுவியுள்ளார். இத்திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்களை வழங்க உள்ளது. இதனால் இப்புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகளிரின் வாழ்வாதாரமும் சிறக்கும் என நம்பப்படுகிறது. பிரதமரின் வேளாண் செழுமை நிலையங்கள் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் திட்டத்தின் பயன்களை விவசாயிகளுக்கு கொண்டு செல்ல பேருதவியாக இருந்து வருகிறது. அவைகளின் செயல்பாடு ஒரு கூட்டு முயற்சியாக இந்த முன்னெடுப்பில் காண முடிகிறது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரை இது ஒரு பயணம் மட்டுமன்று, இந்திய புரட்சிகர நவீன விவசாயத்தின் புதிய பரிணாம வளர்ச்சியாகவும் முன்னேற்ற பாதையின் அடுத்த கட்டமாகவும் அறியப்படுகிறது. இந்த பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்து நாளுக்கு நாள் இதற்கான வரவேற்பு பெருகிக் கொண்டே வருகிறது. இந்த வரவேற்பை காணும்போது இந்திய வேளாண்மையின் மறுபரிமாணம் வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதிய கண்டுபிடிப்புகளை விவசாயத்தில் புகுத்தி நவீன வேளாண் புரட்சியின் மூலம் எல்லோருக்குமான வளர்ச்சியாக உள்ளது. ட்ரோன் தொழில்நுட்பத்தை ஊக்கப்படுத்துவதன் மூலமாக நேனோ உரங்கள், நிலைநிறுத்தப்பட்ட நிலையான விவசாய உத்திகளை பற்றிய விழிப்புணர்வு மட்டுமின்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தவும் உற்சாகமும் ஊட்டுகிறது. நவீனங்களை கடைபிடித்து இயற்கையை ஒத்து வளர்ச்சி அடைய எதிர்காலங்களில் உதவிகரமாக இருக்கும் என திட்டவட்டமாக நம்பப்படுகின்றது. இந்த வேளாண் புரட்சி வெளிப்படும் போது பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான லட்சிய பயணம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு வித்தாகவும் உறுதுணையாகவும் விளங்கும் என்று சான்றாகிறது. இதன்படி india வளர்ச்சியடைந்த நாடாகவும் நீடித்த நிலையான விவசாயத்தில் தன்னிறைவு அடைந்த நாடாகவும் விளங்கும் என்பது தெள்ளத் தெளிவாக நம் கண்முன் காண முடிகிறது.
நேயர்களே, இப்போ நெல் சாகுபடியில் பாய்ச்சலும் காய்ச்சலுக்குமான நீர் மேலாண்மை, இதை பற்றி சார் நமக்கு விளக்க இருக்கிறாங்க. வாங்க கேட்கலாம்.
நெல் சாகுபடியில் பாய்ச்சலும் காய்ச்சலுக்குமான நீர் மேலாண்மை. இந்தியாவின் மக்கள் தொகை பெருக்கம் வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது. மக்கள் பெருக்கமானது 138 பில்லியன் என்ற அளவில் 2030ஆம் ஆண்டில் இருக்கும் என ஆய்வுகள் குறிப்பிடுறாங்க. அரிசி என்பது இந்தியாவின் ஒரு முக்கியமான உணவுப் பொருளாக இருக்குது. வேகமாக வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நாம் உணவு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம். ஒவ்வொரு வருடமும் வளர்ந்து கொண்டிருக்கும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவு தேவையை போக்குவதற்கு india ஒவ்வொரு வருடமும் 3% நெல் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியுள்ளது. நகரமயமாக்கலின் காரணமாக வேளாண் நிலங்களின் அளவு ஒருபுறம் குறைந்து கொண்டே வருகிறது. நாளுக்கு நாள் நீர் பற்றாக்குறையும் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு வருஷமும் 3% நெல் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நகரமயமாக்கலின் காரணமாக வேளாண் நிலங்களின் அளவு ஒருபுறம் குறைந்து கொண்டும் நாளுக்கு நாள் நீர் பற்றாக்குறையும் அதிகரித்து கொண்டும் வருது. நாம் பயன்படுத்தும் மொத்த நீரின் அளவில் 70% வேளாண்மைக்காக பயன்படுத்தப்படுகிறது. நெல் சாகுபடியில் நீர் ஆவியாதல் மற்றும் ஆழமான நீர் ஊடுருவல் மூலம் 50-80% பாசன நீர் வீணாகிறது. மேம்படுத்தப்பட்ட பாசன முறையில் நெல் சாகுபடி செய்யும்போது 700 முதல் 1500 மில்லிமீட்டர் தண்ணி போதுமானது. ஆனால் நடைமுறையில் விவசாயிகள் 2000 மில்லிமீட்டர் வரை பயன்படுத்துகின்றனர். ஒரு கிலோ அரிசி உற்பத்தி செய்வதற்கு மேட்டு நிலப்பகுதியில் 2500 லிட்டர் தண்ணீரும், தாழ்வு நிலப்பகுதியில் அதாவது டெல்டா பகுதியில் 3500லேருந்து 5000 லிட்டர் தண்ணீரும் பயன்படுத்தப்படுகிறது. உலக அளவில் நெற்பயிரிலிருந்து நீர் ஆவியாதலின் அளவு கோதுமை உற்பத்திக்கு தேவைப்படும் நீருக்கு ஒரு கிலோ உற்பத்திக்கு 500லேருந்து 1000 லிட்டர் தேவைப்படுது. இதற்கு சமமானது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆகவே இந்த முறையில் நெல் சாகுபடி செய்தால் இனிவரும் காலங்களில் நெல் சாகுபடி செய்வது ஒரு கடினமான செயலாக அமையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் தயாரிப்பதற்கு 150லேருந்து 250 மில்லிமீட்டர் நீரின் அளவு தேவைப்படுகிறது. நெல் நாற்று தயாரிக்கிறதுக்கு 50 மில்லிமீட்டர் நீர் அளவு தேவைப்படுகிறது. நெல் நடவு செய்வதிலிருந்து அறுவடை வரைக்கும் நீர் ஆவியாதலால் 500லேருந்து 1200 மில்லிமீட்டர் நீர் உபயோகப்படுகிறது. ஆழமான நீர் ஊடுருவல் அதாவது 200லேருந்து 700 மில்லிமீட்டர் நீர் அளவு பயன்படுகிறது. இதனால் 2025 15லேருந்து 20 மில்லியன் ஹெக்டேர் நெல் சாகுபடி பரப்பளவு நீர் பற்றாக்குறையினால் குறையும் அபாயம் உள்ளது. எனவே தண்ணீரை சேமிக்கவும் விளைச்சலை அதிகரிக்கவும் பயிரின் நீர் தேவையை அறிந்து நீர்ப்பாசனம் செய்யணும். இத்தகைய சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கும் வேளாண் விஞ்ஞானிகள் உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பமே நெல் பயிரில் நீர்மறைய நீர்ப்பாசனம் ஆகும். அதாவது நீர்மறைய நீர்ப்பாசனம் என்பது என்ன என்றால், பயிரின் வேர்ப்பகுதியில் நல்ல காற்றோட்டத்தை 60% நீர் மற்றும் 40% காற்று ஏற்படுத்த முடிகிறது. இந்த சூழ்நிலையானது நல்ல வேர் வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. நீர்மறைய நீர்ப்பாசனம் செய்வதன் மூலம் 30 முதல் 50% நீர் தேவையை குறைக்கலாம். நைட்ரஜன் மற்றும் அங்கக சத்துக்களின் பயன்பாட்டு திறன் அதிகரிக்கப்படுது. பாய்ச்சலும் காய்ச்சலுமான நீர்ப்பாசனம் நடவு செய்த ஒரு வாரம் அல்லது 10 நாட்களில் தொடங்கணும். இந்த முறையில் வயலின் நீர்மட்டத்தை அளவிட்டு அதற்கேற்ப நீர்ப்பாசனம் செய்யணும். வயலில் உள்ள நீர்மட்டத்தை அளவிடுவதற்கு நீர்க்குழாய் அதான் பானி பைப் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அமைப்பு 30 சென்டிமீட்டர் உயரத்தையும் 10 முதல் 15 சென்டிமீட்டர் விட்டத்தையும் கொண்ட பிவிசி குழாயாகும். இதன் ஒரு பகுதியில் 15 சென்டிமீட்டர் உயரம் வரை அரை சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட துளைகள் 2 சென்டிமீட்டர் இடைவெளியில் போடப்பட்டிருக்கும். வயலின் நீர்மட்டத்தை அளவிடுவதற்கு இந்த நீர்மட்ட அளவிடும் குழாய் வயலின் மத்திய பகுதியில் அல்லது எளிதாக நீர்மட்டத்தை அளவிடுவதற்கு ஏற்ற இடத்துல மண்ணுக்கு அடியில் 20 சென்டிமீட்டர் ஆழத்தில் புதைக்கப்படுறது. இக்குழாயின் மூலம் கிடைக்கப்பெறும் நீர்மட்ட தரவானது வயலின் சராசரி நீர்மட்ட அளவாக கருதப்படுது. நீர்மட்டம் தரையிலிருந்து 15 சென்டிமீட்டர் மட்டத்துக்கு கீழ் செல்லும்போது நீர்ப்பாசனம் வழங்கப்பட வேண்டும். பூத்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன் மற்றும் பின் பாசன நீர் தரைக்கு மேல் 5 சென்டிமீட்டர் மட்டத்திற்கு நிறுத்தி வைக்கணும். நீர்மறைய நீர்ப்பாசனத்தின் இடைவெளி அந்த பகுதியின் மழைப்பொழிவு, மண்வகை, பருவகாலம் ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். இந்த ஆராய்ச்சி முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம், ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பு, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இந்த நிறுவனங்கள் நீர் மேலாண்மை ஆராய்ச்சிகளை நெல்லில் மேற்கொண்டிருக்காங்க. வாய்க்கால் பாசனம் மற்றும் நீர்மறைய நீர்ப்பாசனம் முறைக்கான ஆராய்ச்சி முடிவுகள் எப்படி இருக்குன்னா, மொத்த பயன்படுத்திய நீர் வாய்க்கால் பாசனத்தில் குறுவையில் 117.4 சென்டிமீட்டர், நீர்மறைய நீர் பாசனத்தில் 80.2 சென்டிமீட்டரும் சம்பா பயிருக்கும், குறுவையில் 96.8 சென்டிமீட்டர் சம்பா பயிருக்கு, மறுபடி 77 சென்டிமீட்டர் நீர்மறைய நீர் பாசனத்துக்கும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. நீர் பயன்பாட்டு திறன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, இந்த வாய்க்கால் பாசனத்தில் நீர் பயன்பாட்டு திறன் 45%, நீர்மறைய நீர்ப்பாசனத்தில் சம்பா பயிருக்கு 58%, குறுவை பயிருக்கு 54%, மறுபடியும் ஒரு சம்பா பயிருக்கு 62% இருக்குது. இதனால் விளைச்சல் எப்படி இருக்குன்னா, வாய்க்கால் பாசனத்தில் 5.32 டன் பர் ஹெக்டருக்கு கிடைக்குது. நீர்மறைய நீர் பாசனத்தின் மூலமாக 4.63 டன்னு சம்பாவிலையும், குறுவையில் 5.21 டன்னும், மறுபடியும் இன்னொரு சம்பா ஆராய்ச்சியில் 5.17 டன்னும் ஹெக்டருக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாசன முறையில் வாய்க்கால் பாசனம் மொத்த பாசன நீர் அளவு 117.2 சென்டிமீட்டரு, நீர் பயன்பாட்டு திறன் பார்த்திங்கன்னா 58.5%. அதே நீர்மறைய நீர்ப்பாசன முறையில் மொத்த நீர் பாசன அளவு பார்த்திங்கன்னா 94.7 சென்டிமீட்டரு, அதை நீர் பயன்பாட்டு திறன் 69.5%. இதில் பாசன நீர் சேமிப்பு 15-25%, மீத்தேன் வெளிப்பாடு குறைப்பு 30-70% இந்த நீர்மறைய நீர் பாசன முறையில் கிடைச்சிருக்கு. வாய்க்கால் பாசனத்தை விட நீர்மறைய நீர்ப்பாசனத்தில் விளைச்சல் சற்று குறைஞ்சிருந்தாலும் நீரின் பயன்பாட்டு திறன் அதிகரிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. நீர்மறைய நீர்ப்பாசன முறையின் கீழே அறுவடை செய்யப்பட்ட நெல்லில் ஆர்சனிக் செறிவு வியத்தகு முறையில் குறைஞ்சிருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் தானியத்தில் நுண்ணூட்ட சத்துக்களின் அளவு அதிகரிச்சிருந்ததும் இந்த ஆராய்ச்சியின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுத்தப்படும் நீரேற்றும் இயந்திரத்துக்கான செலவு குறைக்கப்பட்டிருக்கிறது. மீத்தேன் வாயு வெளியேறும் விகிதமும் குறைஞ்சிருக்கு. ஆகவே நீர்மறைய நீர்ப்பாசனத்தின் மூலம் நீரின் பயன்பாட்டு திறனை அதிகரித்து அதிக நிலப்பரப்பினை வேளாண்மைக்காக பயன்படுத்த முடியும் என்பதில் ஐயமில்லை.
நேயர்களே, தொடர்ந்து அறுவடை பின்சார் இழப்புகளும் பதப்படுத்துதலும் இதை பற்றி சார் நமக்கு விளக்க இருக்கிறாங்க. வாங்க கேட்கலாம்.
அறுவடை பின்சார் இழப்புகளும் பதப்படுத்துதலும். உலகில் நாம் சந்தித்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் வளரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவு வழங்குதலாகும். தற்போது இந்தியாவில் 100 கோடி மக்கள் தொகையில் 80 கோடிக்கும் குறைவானவர்களுக்கே உணவு வழங்க முடியுது. 2050இல் india தோராயமாக 167 கோடி மக்களுக்கு உணவளிக்க வேண்டிய சூழலில் உள்ளது. இது எப்படி சாத்தியமாகும்? ஒன்று, உணவு உற்பத்தி அதிகரிக்கணும், அல்லது இதற்கு மாற்றாக உற்பத்தி செய்ததை பாதுகாக்கணும். பொதுவாக உற்பத்தியில் 1/3 பங்கு வீணாகிறது. இதை தான் அறுவடை பின்சார் இழப்புகள் எனப்படுகிறது. இந்தியாவில் அறுவடை பின்சார் இழப்பு 92,651 கோடி ரூபாய் கணக்கிட்டிருக்காங்க. அறுவடைக்கு பின்ன 6% தானியங்கள், 6% பயிர் வகைகள், 7% எண்ணெய் வித்துக்கள், 15% பழங்கள், 11% காய்கறிகள் இவற்றில் இழப்புகள் ஏற்படுகிறது. இவை எந்தெந்த காலகட்டத்தில் இழப்பாகுதுன்னா, அறுவடையின் போது இழப்பாகிறது, அவற்றை கையாளும் போது இழப்பாகிறது, சேமிக்கும் போதும் இழப்பு ஏற்படுகிறது. சாதாரணமாக இந்தியாவில் குறைந்த அளவு நிலமுடைய விவசாயிகள் 80% பேர் இருக்காங்க. இவர்கள் சரியான அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்களை கடைபிடிக்காமலும், நல்ல வேளாண்மை உத்திகளை கையாளும் திறன் இல்லாமையானாலும், விற்பனை பற்றிய அனுபவம் இல்லாமையினாலும் குறைந்த அளவே லாபம் பெறுகின்றனர். தற்போது உலக அளவில் india அதிக வேளாண் விளைபொருட்களை உற்பத்தி செய்தாலும் ஊட்டச்சத்து பாதுகாப்பின்மை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. உணவு மற்றும் வேளாண் நிறுவனத்தின் ஆய்வின்படி ஊட்டச்சத்து பாதுகாப்பின்மையை எதிர்கொள்ள இருக்கும் 131 நாடுகளில் india 68வது இடத்தில் இருக்குது. இந்த அறுவடை பின்சார் இழப்புகளை தவிர்த்தால் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பின்மையை எளிதாக எதிர்கொள்ளலாம். அறுவடை பின்சார் தொடர் சங்கிலி 4 முக்கிய கட்டங்களை உள்ளடக்கியது. 1 அறுவடை, 2வது முதல் நிலை பதப்படுத்துதல், 3வது சேமித்தல் மற்றும் பயிர் பாதுகாப்பு, 4வது பதப்படுத்துதல் மற்றும் சந்தை தொடர்புகள். இந்த நான்கிலும் முக்கிய கட்டங்களில் ஏதாவது ஒன்றில் தவறினாலும் இழப்புகள் ஏற்படும். அறுவடை மற்றும் முதல்நிலை பயன்படுத்துதலில் இழப்புகள் ஏற்பட்டால் அதிக பாதிப்பினை விளைவிக்கும். குறைந்த உற்பத்தி மற்றும் அறுவடைக்கு முன் மற்றும் பின் ஏற்படும் இழப்புகள் சிறு குறு விவசாயிகளை பெருமளவில் பாதிக்கும். நல்ல அறுவடை பழக்கங்கள் மற்றும் முதன்மை பதப்படுத்துதலான கதிரெடுத்தல், தரம் பிரித்தல் மற்றும் பருவநிலை மாறுபாடுகள் ஆகியவை பயிர்களின் ஆயுட்காலத்தை அதிகரித்து அறுவடை பின்சார் இழப்புகளை குறைக்கும். அறுவடை மற்றும் அறுவடைக்கு பின் இயந்திரங்களை கொண்டு பயன்படுத்துவதால் விவசாயிகள் நல்ல வருமானத்தை பெறலாம். அறுவடைக்கு பின் அழுகுதல், பூச்சி மற்றும் நோய்களினால் ஏற்படும் இழப்புகள் இவற்றை முறையான சேமிப்பு கட்டமைப்புகள் மற்றும் பயிர் பாதுகாப்பு முறைகள் மூலம் தவிர்க்கலாம். இப்போ பதப்படுத்துதல். உணவு பதப்படுத்தும் தொழிலில் india 5வது இடத்துல இருக்குது. உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையானது 70% அமைப்பு சாரா துறையினரிடமே உள்ளது. ஆகையால் பெரும்பாலான விவசாயிகளுக்கு பதப்படுத்துதல், வர்த்தகம் மற்றும் வணிக முத்திரை ஆகியவற்றில் போதிய அனுபவம் இல்லை. இந்தியாவில் பதப்படுத்துதல் என்பது மக்களிடையே ஒருவித எதிர்மறை எண்ணங்களையே உருவாக்குகிறது. ஆனால் உணவுப் பொருட்கள் வீணாகாமல் நீண்ட நாள் உபயோகிப்பதற்கு பதப்படுத்துதல் தொழில்நுட்பம் பயன்படுகிறது. நமது நாட்டில் 75% மக்கள் கிராமப்புறங்களில் வசிக்கின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயம் ஒரு லாபகரமான தொழிலாக இருக்க வேணும்னா விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும். இதற்கு வேளாண் பெருமக்கள் தங்கள் விளைபொருட்களை அப்படியே விற்காமல் மதிப்பு கூட்டிய பொருளாக மாற்றிவிட்டால் அதிக பயன் பெறலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகளை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் தனியாகவோ அல்லது கூட்டாகவோ பதப்படுத்தும் தொழிற்கூடங்களை நிறுவி பழங்கள் மற்றும் காய்கறிகளை பதப்படுத்தி விற்றால் அதிக வருமானம் ஈட்டலாம். பதப்படுத்தப்பட்ட உணவு பண்டங்களுக்கு உள்நாட்டு சந்தையில் வரவேற்பு கூடி வருகிறது. இவற்றுக்கு பலவிதமான காரணங்கள் கூறப்படுகிறது. அதிகரித்து வரும் தனிமனித வருமானம், பெருகி வரும் நகர்ப்புறங்கள், குடும்ப வருமானத்தை பெருக்க அதிக அளவில் பெண்கள் வேலைக்கு செல்வது, ஆண்டுதோறும் கூடி வரும் அதிக அளவு செலவழிக்கும் திறனுள்ள நகர்ப்புற நுகர்வோர்கள் போன்ற காரணங்களால் பதப்படுத்தப்பட்ட உணவுகளின் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. பழங்கள் மற்றும் காய்கறிகளை உரிய முறையில் பதப்படுத்தி விற்பனை செய்கிறதுனால அதிக லாபம் பெறலாம். வாசனை பயிர்கள் வெப்பமண்டல நாடுகளின் முக்கிய பயிராகும். உலகளவில் india வாசனை பொருட்கள் விளைச்சல் 61% ஏற்றுமதியில் 39% கொண்டுள்ளது. வாசனை பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் மசாலா பொடிகளை நாம் அன்றாட வாழ்வில் தினமும் பயன்படுத்தி வருகிறோம். நேரமின்மை, வேலைக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு போன்ற காரணங்களினால் சிறுதொழில் முறையில் மசாலா பொடி தயாரிக்கும் தொழில் வளர்ச்சி அடைந்துள்ளது. வீட்டில் இருந்தபடியே முக்கிய தொழிலாகவும் பகுதி நேர தொழிலாகவும் செய்யலாம். தயார்நிலை உணவுப் பொருட்கள் அதிகப்படியான இடத்தை வகிக்கின்றன. அதாவது இன்ஸ்டன்ட் ஃபுட்டுன்றாங்க. கடந்த நூற்றாண்டிலிருந்தே உடனடி தயார்நிலை உணவுப் பொருட்கள் உற்பத்தி இந்தியாவில் அதிகரித்துள்ளது. தொழில் புரட்சியின் காரணமாக இவை அதிக அளவு உயரலாம். தயார்நிலை உணவுப் பொருட்கள் என்பவை குழந்தைகளுக்கான இணை உணவு, பிழியப்பட்ட பொருட்கள், ஆரோக்கிய உணவு, மசாலா பொடிகள், சட்னி மற்றும் தீனி வகைகளை உள்ளடக்கியது. கடந்த 5 ஆண்டுகளில் அடுமனை பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. அடுமனை பொருட்கள் என்பது பேக்கரி ஐட்டம்ஸ். தற்போது இந்தியாவில் அடுமனை பொருட்களின் உற்பத்தி 31.5 லட்சம் டன் என கணக்கிடப்பட்டுள்ளது. இதில் ரொட்டி மட்டுமே 15 லட்சம் டன் மற்றும் பிஸ்கட்டுகள் 12 லட்சம் டன். இதில் 48% கிராம மக்களால் விரும்பி உண்ணப்படுகிறது. அடுமனை பொருட்கள் ரொட்டி தான் அதிக அளவில் மக்கள் விரும்பும் பொருளாகும். ஆகவே மிக சிறிய முதலீட்டில் ரொட்டி, பிஸ்கட், பப்ஸு, கேக் வகைகள் தயாரிக்கலாம். அறுவடை பின்சார் இழப்புகள் என்பது பயிர்கள் மட்டும் கிடையாது. பால் உற்பத்தியில் india உலக அளவில் மிகப்பெரிய இடத்தை வகிக்கிறது. ஆண்டுக்கு 198.4 மில்லியன் டன் உற்பத்தி செய்கிறது. அதேபோல் 399.25 மில்லியன் டன் கரும்பும் 19,000 டன் கொக்கோவும் பயிராகிறது. இவை சர்க்கரை, கொக்கோ மற்றும் பால், பால் சார்ந்த பொருட்கள், சாக்லேட்டுகள், மிட்டாய் மற்றும் பலவித பொருட்கள் தயாரிக்க பயன்படுகிறது. அதனால் இந்தியாவில் மிட்டாய் தொழிற்சாலைகளுக்கு நல்ல வரவேற்புள்ளது. Fondant, fudge, toffee, chocolate, truffle, marzipan, marshmallow, மிட்டாய், பிசின் போன்றவை தயாரிக்கலாம். மீன் மற்றும் இறைச்சியிலும் கூட அறுவடை பின்சார் இழப்புகள் ஏற்படுகிறது. இந்த இழப்புகளை தடுப்பதற்கு பதப்படுத்துதல் தொழில்நுட்பம் முக்கிய பங்காற்றுகிறது. முன்பு மீன் மற்றும் இறைச்சிக்கு உலர வைத்தல் தான் சிறந்த பதப்படுத்துதல் முறையாக இருந்து வந்திருக்கு. புதிய தொழில்நுட்பத்தால் 10-50% வரை மீன்கள் மற்றும் இறைச்சியை பதப்படுத்தலாம். வணிக ரீதியில் பதப்படுத்துவதால் ஏற்படும் நன்மைகள்: விவசாய பெருமக்கள் அதிக வருமானம் ஈட்டலாம், உற்பத்தி காலங்களில் ஏற்படும் சேதாரங்களை குறைக்கலாம், அதிக அளவு வேலைவாய்ப்புகள் உருவாக்க உதவியாக இருக்கும், பண்டங்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் நாட்டிற்கு அந்நிய செலாவணியை பெறலாம். இந்த வகையை பயன்படுத்தி விவசாயிகள் தங்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளலாம். நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது அண்ணா சமுதாய வானொலி மற்றும் மதராஸ் உர நிறுவனம் இணைந்து வழங்கிய பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 8ஆம் பாகம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.